கவியரசு kannadasan எம்ஜிஆர் நடித்த தர்மம் தலைகாக்கும் திரைப்படத்தில் எழுதிய தத்துவ பாடல் வரிகள் இவை. ஒருவன் மனது ஒன்பதடா, அதில் ஒளிந்து கிடப்பது எண்பதடா. ஒருவன் மனது ஒன்பதடா, அதில் ஒளிந்து கிடப்பது எண்பதடா. உருவத்தை பார்ப்பவன் மனிதனடா, அதில் உள்ளத்தை காண்பவன் இறைவனடா. உருவத்தை பார்ப்பவன் மனிதனடா, அதில் உள்ளத்தை காண்பவன் இறைவனடா. ஏறும்போது எரிகின்றான், இறங்கும்போது சிரிக்கின்றான். ஏறும்போது எரிகின்றான், இறங்கும்போது சிரிக்கின்றான். வாழும் நேரத்தில் வருகின்றான், வறுமை வந்தால் பிரிகின்றான். வாழும் நேரத்தில் வருகின்றான், வறுமை வந்தால் பிரிகின்றான். தாயின் பெருமை மறக்கின்றான், தன்னலச் சேற்றில் விழுகின்றான். தாயின் பெருமை மறக்கின்றான், தன்னலச் சேற்றில் விழுகின்றான். பேய் போல் பணத்தை காக்கின்றான், பெரியவர் தம்மை பகைக்கின்றான். பேய் போல் பணத்தை காக்கின்றான், பெரியவர் தம்மை பகைக்கின்றான். பட்டம் பதவி பெற்றவர் மட்டும் பண்புடையோராய் ஆவாரா? பள்ளி படிப்பு இல்லாதவர் மனிதர் பகுத்தறிவின்றி போவாரா? பட்டம் பதவி பெற்றவர் மட்டும் பண்புடையோராய் ஆவாரா? பள்ளி படிப்பு இல்லாத மனிதர் பகுத்தறிவின்றி போவாரா என்று பாடலை முடிக்கிறார் கவியரசு kannadasan. நாளை kannadasanuடைய வேறொரு பதிவை நாம் பார்க்கலாம்.
ஒருவன் மனது ஒன்பதடா.